வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோபி பஸ் ஸ்டாண்டு. கோபி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சத்தி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சிக்கும் கூட பஸ் இருக்குது. அப்புறம் வந்து டவுன் பஸ்ஸெல்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் இங்கேருந்து திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற பஸ்ஸு, திருச்செங்கோடு, இங்கேருந்து வந்து சத்தி டு திருச்செங்கோடு, பவானி சாகர், மேட்டுப்பாளையம் எல்லா பஸ்ஸுமே இந்த வழியாக வந்து போகும். அந்தியூர் போகிறது கோயம்புத்தூர் டு அந்தியூர், அந்தியூர் டு கோயம்புத்தூர் இந்த வழியாக வந்து போகும். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பஸ் டைமிங்கெல்லாம் காமிச்சிருப்பேன். அதாவது கோபி டு சத்தி போகிறது, Gobi to Erode, Gobi to Kovai, Gobi to இதெல்லாம் போகிற டைமிங் காமிச்சிருப்பேன். ஆண்டாள் பஸ் நிற்கிது ஈரோடு போகிறதுக்கு. இது வந்து Gobi to Erode point to point, Gobi to Sathi வந்து point to point. Mahalingam bus Sathi போகிறதுக்காக வெயிட் பண்ணுது. சத்தி போகிற லைன்னா இந்த நேரம் நிற்கும். திருப்பூர் போகிற பஸ்ஸு அங்கே வருது. புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் ரெண்டுமே போகும். அந்த பக்கம் வந்து எஸ்கேடி முத்துராஜா இருக்குது. இது வந்து டவுன் பஸ் போகிற வழி. டவுன் பஸ் வந்து எங்கேன்னா அந்தியூர் போகிறது, ஈரோடு போகிறது, அந்த மாதிரி பவானி போகிற பஸ் எல்லாமே இங்கே நிற்கிது. Timing Gobi to Kovai LSS, Kovai to Gobi LSS timing இருக்குது. கோபிலேருந்து திருச்சிக்கும் பஸ் இருக்குது. டைமிங் பார்த்துங்க. Thank you friends.